Welcome to Ganesan media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று புரிஞ்சுப்பாங்க, அவங்க ஒன்று சொன்னால் நம்ம ஒன்று புரிஞ்சுப்போம். அதாவது அர்த்தமெல்லாம் வேறு வேறு மாதிரி இருக்கும், சொல்லுற வார்த்தைகள் ஒரே மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் குழப்பம் வந்து சிலது சண்டையாக மாறிடும், சிலது காமெடியாக மாறிடும். வாங்க பார்ப்போம். என்ன வெயில் வேற, சீக்கிரம் வேலையை முடிக்கணும், சமைக்கணும். சோபா மேலே துணியை போட்டிருக்கான்.
மா,
என்னப்பா
மதியானம் என்ன சாப்பாடு?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சங்கடகர சதுர்த்தி வேற, அதனால் கூட்டுடா.
சரி சரி,
புரிஞ்சுதா?
ஆ புரிஞ்சுது.
இது வேற அங்கே உள்ள வச்சு பேசாம இங்கேயே இரு. வைக்கணும், அடுப்பு க்ளீன் பண்ணணும், இந்த இடத்தெல்லாம் நல்லா இது பண்ணி வைக்கணும், தப்பா எடுத்து வைக்கணும். எடுக்கிறது அங்கங்கே போட்டு வச்சிடுறாங்க, எடுக்கிறத எடுக்கிற இடத்துல வைக்கிறது கிடையாது.
மா,
என்னடா
இன்னைக்கு என்னம்மா சமையல்?
எத்தனை வாட்டிடா சொல்றது, கூட்டுடா போடா.
சரிம்மா சரிம்மா.
மணி வேற ஆகுது, இவன் வேற என்னம்மா என்னம்மான்னு சமையல்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் என்னதான் பண்றதுன்னு தெரியல. கோயிலுக்கு வேற போகணும், துணியெல்லாம் மடிச்சு வைக்கணும், மிஷினில் கிடக்கிற துணியை காய போடணும், இவ்வளவு வேலை இருக்கு எனக்கு.
மா,
என்னடா
இன்னைக்கு என்னம்மா சமையல்?
ஏண்டா எத்தனை வாட்டிடா சொல்றது, கூட்டு கூட்டு கூட்டுன்னு ஒரு தடவை சொன்ன புரியாதா உனக்கு?
என்ன கூட்டு?
ஆ
என்னது கையில்?
புடலங்காய் கூட்டு. ஆமா, நீயே தொடப்பத்து வச்சுட்டு இருக்கிற.
நீ எவ்வளோ நாள் கூட்டு சொன்னது புடலங்கா கூட்டையா?
ஆமா, நீ என்ன பண்ண?
நீ நீ எதையும் முழுசா சொல்ல மாட்டியா?
ஏண்டா கூட்டுன்னு சொல்லிட்டு போன அவசரத்துல நீ என்ன பண்ண?
நான் வீட்டெல்லாம் கூட்டிகிட்டு இருக்கேன்.
எதையுமே பிளான் பண்ணி சொல்லணும், இல்லாட்டி இப்படித்தான்.
அரை குறைய நீ சொல்லிட்டு நான் பிளான் பண்ணணுமா?
பார்த்துக்குங்க. இவன் என்ன சாப்பாடுன்னு கேட்டான், வெள்ளிக்கிழமைன்னு அவசரத்தில் கூட்டுன்னு சொல்லிட்டு போனேன்.
ம்
இவன் தொடப்பத்தை எடுத்து வீடெல்லாம் கூட்டிக்கிட்டு இருக்கான்.
ஆமாங்க, பாருங்க, இதை வச்சு தான் கூட்டினேன். எங்கள் அம்மா காய வச்சு கூட்டு செய்கிறாங்க, நான் தொடப்பத்தை வச்சு வீடை கூட்டிகிட்டு இருக்கேன். என்னையா மாட்டேங்கிற?
மொக்க காமெடியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சரி, கோவிச்சுக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய் சொல்லுடா.
பாய் பாய் பாய்.
பாய்ப்பா பாய்ப்பா பாய்ப்பா.
அதை போதும் நிப்பாட்டு, அப்புறம் அவங்க பாய் சொல்ல போகிறாங்க.
வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.